உன்னை கண்மணியைப் போல காத்தருளுவார், பயப்படாதே. சங்கீதம் 17:8. கண்மணியைப் போல என்னை காத்தருளும். கண்ணுக்குள் இருக்கும் கண்மணியானது எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது என்றால் மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயம். கண்ணின் கருவிழியான கண்மணியானது மிகவும் நுட்பமான உணர்திறனுள்ள மென்மையான ஒன்று. நமது விரல் நகம் தெரியாமல் பட்டுவிட்டால் கூட கண் தெரியாமல் போய்விடும். ஒரு அடர்த்தியான தூசி கூட கண்மணியை செயலிழக்கச் செய்ய வாய்ப்புள்ளது. அதனால் இந்த கண்மணியை பாதுகாக்க நம்மை உண்டாக்கிய தேவன் இயற்கையாகவே பல அடுக்கு பாதுகாப்புகளை உருவாக்கி இருக்கிறார். கண் இமை, வெண்படலம், கருவிழி தசைகள், கருவிழி துளை, கண்ணுறை என பல அடுக்குகள் உள்ளன. கண்ணீர் கூட கண்மணியை பாதுகாப்பதாக சொல்கிறார்கள். கண்ணீரானது கருவிழியை ஈரப்பதமாக வைத்திருக்க உதவுவதோடு நுண்ணுயிர்களையும் அழிக்கிறது. மேலும் ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை கருவிழிக்கு வழங்குகிறது என்கிறார்கள். இவையெல்லாம் நமக்கு தெரிந்தவை. தெரியாதவை இன்னும் நிறைய இருக்கலாம். அதை உண்டாக்கிய தேவனுக்குத்தான் அதை பற்றிய எல்லா உண்மையும் தெரியும். நமது உடல் உறுப்பில் ஒன்றான கண்ணுக்குள் இருக்கும் கண்மணியை பாதுகாக்க தேவன் இவ்வளவு மெனக்கெட்டு இவ்வளவு அடுக்குகளை உருவாக்கி பாதுகாத்து நம்மை இந்த உலகை கண்களால் பார்த்து ரசிக்க வைத்திருப்பாரானால் நம்மை பாதுகாக்க தேவன் எத்தனை அடுக்கு பாதுகாப்பை உருவாக்கி இருப்பார். இந்த பாதுகாப்பு நமது கண்ணிற்கு தெரியாது. சில நேரங்களில் நாம் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது நமது பக்கத்தில் ஏதாவது இடிந்து விழும் அல்லது வாகனம் போன்ற ஏதாவது மோதும். அது மட்டும் நமது மீது விழுந்திருந்தால் அல்லது மோதியிருந்தால் ஆள் காலிதான். எல்லோருக்கும் இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கும். நான் ஒரு முறை ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்திருந்த போது ஒரு சிறிய பாம்பு எனக்கு அருகில் விழுந்து ஊர்ந்து சென்றது. அதை பார்த்தவர்கள் அது கட்டுவிரியன் பாம்பு என்றும் அது மட்டும் உன் மீது விழுந்து கடித்திருந்தால் உடனே ஆள் காலி என்றும் சொன்னார்கள். இப்படி பல சூழ்நிலைகளை நீங்களும் கடந்து வந்திருக்கலாம். தேவன் மட்டும் பாதுகாக்காதிருந்தால் நிலைமை என்னவாகி இருந்திருக்கும்? நீங்கள் பாதுகாப்பின்மையை உணர்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். உங்களை உண்டாக்கும் போது தேவன் பல அடுக்கு பாதுகாப்புகளையும் உங்களுக்காக உருவாக்கிவிட்டார். அவரையே நம்புங்கள். எந்த தீங்கும் உங்களை அணுகாமல் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்வீர்கள். ஆமென்.